அன்பர்களே, மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தோல்வியடைந்து காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி வெல்லும் என்று நடுநிலை போர்வையில் வலம் வரும் பல பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் பல கட்சிகளும் நம்பினார்கள். ஆனால் அவர்கள் கனவுகள் தகர்ந்து போக என்டிஏ கூட்டணிக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தது. இதை ஜீரணிக்க முடியாதவர்கள் பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காததால் தோல்விக்கு பொறுப்பேற்று மோடி பதவி விலக வேண்டும் என்று புலம்பினார்கள். என்டிஏ தான் போட்டியிட்டது, என்டிஏ தான் ஆட்சியும் அமைத்தது. இதில் அவர்கள் பாஜக வெல்லவில்லை, அதனால் மோடி பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். உடனே நடுநிலையாளர்களும் ஊடகங்களும் இனி நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் ரிமோட் கண்ட்ரோலில் தான் மோடி செயல்பட வேண்டும், முந்தையது போல் விருப்பத்திற்கு மோடியால் செயல்பட முடியாது என்று கூறி மகிழ்ந்தார்கள். ஊடகங்கள் பல கருத்து படங்களும் இது தொடர்பாக வெளியிட்டன. எதிர்கட்சிகளும் இனி நிதிஷ்குமார் தான் பாஸ், சந்திரபாபு தான் பாஸ், மோடி வெறும் கைப்பாவைதான் என்று கூறி திருப்திப்பட்டுக் கொண்டார்கள். நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் நிதித்துறை, உள்துறை, ராணுவம், ரயில்வே போன்ற முக்கிய துறைகளை கேட்டு அடம்பிடிக்கின்றனர். அமைச்சர் தேர்வில் மோடி தவிப்பு என்று செய்திகள் வெளியிட்டு கொண்டாடினார்கள். ஆனால் எந்த குழப்பமும் இல்லாமல் அமைச்சர் தேர்வு நடந்தது. சந்திரபாபு நாயுடு கட்சிக்கும் நிதிஷ்குமார் கட்சிக்கும் தலா ஒரு கேபினெட் மற்றும் ஒரு துணை அமைச்சர் பதவிதான் ஒதுக்கப்பட்டது. தங்கள் விருப்பம் நடக்காததால் நடுநிலையாளர்கள் அடுத்தபடியாக காய் நகர்த்தினார்கள். சபாநாயகர் பதவிக்கு நிதிஷ் அழுத்தம் கொடுக்கிறார், சந்திரபாபு கெடுபிடி செய்கிறார், இருவரும் சபாநாயகர் பதவி கேட்கிறார்கள், மோடி தவிக்கிறார் என்று செய்தி வெளியிட்டார்கள். அதேபோல் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் கொம்பு சீவும் வேலையையும் கூட்டணியினர் செய்தார்கள். நீங்கள் நியாயப்படி நீங்கள் சபாநாயகர் பதவியை கேட்க வேண்டும் என்று இவர்கள் தூண்டிவிட்டார்கள். இதற்கிடையே நாயுடுவை திருப்திப்படுத்த அவரது உறவினரும் பாஜகவின் மாநில தலைவருமான புரந்தரேஸ்வரி சபாநாயகர் ஆக்கப்படுவார் என்றும் செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் எந்த குழப்பமும் இல்லாமல் பழைய சபாநாயகர் ஓம் பிர்லா மீண்டும் சபாநாயகர் பதவிக்கு என்டிஏ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே துணை சபாநாயகர் பதவியை எங்களுக்கு விட்டுக் கொடுத்தால் சபாநாயகர் பதவியை நாங்கள் எதிர்ப்பின்றி ஒருமனதாக தேர்வு செய்ய ஒத்துழைப்போம் என்று எதிர்கட்சியினர் கோரிக்கை விடுத்தார்கள். ஆனால் எதிர்கட்சியினரின் எந்த அழுத்தத்துக்கும் பணிய மாட்டோம் என்பதில் உறுதியாக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர்கள் துணை சபாநாயகர் பதவியையும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொன்னார்கள்.
இப்படி எதிர்கட்சியினர், ஊடகங்கள், நடுநிலையாளர்கள் என்று கூறிக்கொள்ளுபவர்கள், பகுத்தறிவுவாதிகள் யார் கணக்கும் மோடி அரசு விஷயத்தில் ஈடுபடவில்லை. அவர்கள் திட்டமிட்டபடி தாங்கள் நினைத்ததை செய்து முன்னேறுகிறார்கள். இனி ஐந்து ஆண்டுகளும் இப்படித்தான் இருக்கும். இந்த ஊடகங்கள், இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள் என்று கூறிக்கொள்பவர்களின் கற்பனைகள், அவர்களின் கணக்குகள் எல்லாம் மோடி விஷயத்தில், மோடி விஷய அரசு விஷயத்தில் இனியும் எடுபடப் போவதில்லை. அவர்கள் நினைத்ததை தொடர்ந்து நடத்துவார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்வோம். ungal hireesh.